மத்திய அரசு பிரதம மந்திரி இன்டர்ன்ஷிப் திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தை ஒரு லட்சத்திற்கும் மேலான இடங்களுடன் தொடங்கியுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் தகுதியுள்ள இளைஞர்கள் முன்னணி நிறுவனங்களில் பனிரெண்டு மாத பயிற்சி பெற்று மாதந்தோறும் ஐந்தாயிரம் உதவித்தொகை பெறலாம். மத்திய அரசு நாட்டின் இளைஞர்களின் வேலைவாய்ப்பு திறனை மேம்படுத்தும் நோக்கில் பிரதம மந்திரி இன்டர்ன்ஷிப் திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தை தொடங்கியுள்ளது. முதல் கட்டத்தில் ஆறு லட்சத்திற்கும் அதிகமான விண்ணப்பங்கள் குவிந்த நிலையில் தற்போது ஒரு லட்சத்திற்கும் மேலான புதிய இடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இந்த திட்டத்தின் கீழ் இந்தியாவின் முன்னணி ஐநூறு நிறுவனங்களில் இளைஞர்கள் நேரடியாக பணி அனுபவம் பெற முடியும். நிதியுதவி: பயிற்சி காலத்தில் ஒவ்வொரு மாதமும் ஐந்தாயிரம் உதவித்தொகை வழங்கப்படும். பயிற்சி தொடங்கும் போது ஒருமுறை மட்டும் ஊக்கத்தொகையாக ஆறாயிரம் வழங்கப்படும். பயிற்சி காலங்கள் பன்னிரண்டு மாதங்கள் கொண்ட முழு நேர பயிற்சியாகும். இதில் குறைந்தது ஆறு மாதங்கள் நேரடி வேலை அனுபவம் வழங்கப்படும். வங்கி, எண்ணெய் மற்றும் எரிவாயு, ஆட்டோமொபைல் உற்பத்தி, சுற்றுலா மற்றும் விருந்தோம்பல் போன்ற முப்பதுக்கும் மேற்பட்ட துறைகளில் உள்ள நிறுவனங்களில் பயிற்சி பெறலாம். வயது வரம்பு இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி நான்கு வயதுக்குள் இருக்க வேண்டும். கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் அல்லது ஐடிஐ, பாலிடெக்னிக், டிப்ளமோ அல்லது பட்டப்படிப்பு B A, B S C, B Com, B C A, B B A, B Pharm முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வருமான வரம்பு: குடும்ப ஆண்டு வருமானம் எட்டு லட்சத்திற்கும் மிகாமல் இருக்க வேண்டும். முழு நேர வேலையில் இருப்பவர்கள் அல்லது முழு நேர படிப்பு படிப்பவர்கள், ஆன்லைன் தூரக்கல்வி படிப்பவர்கள் விண்ணப்பிக்கலாம். அரசு ஊழியர்களின் குடும்பத்தினர், ஐஐடி, ஐஐஎம், ஐஐஎஸ்இஆர் போன்ற உயர்கல்வி நிறுவனங்களில் படித்தவர்கள் மற்றும் சிஏ, எம்பிஏ, எம்பிபிஎஸ் போன்ற படிப்புகளை முடித்தவர்கள் இதற்கு தகுதியற்றவர்கள். இந்த இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பிக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் பன்னிரெண்டு கடைசி தேதியாகும். ஒரு விண்ணப்பதாரர் தனது விருப்பத்திற்கு ஏற்ப அதிகபட்சமாக மூன்று இன்டர்ன்ஷிப் வாய்ப்புகளுக்கு விண்ணப்பிக்கலாம். H T T P S colon slash slash P M I N T E R N S H I P dot M C A dot G O V dot I N slash என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பதிவு செய்ய வேண்டும். இணையதளத்திற்கு சென்று ரெஜிஸ்டர் now என்பதை கிளிக் செய்ய வேண்டும். உங்கள் மொபைல் எண் மற்றும் ஆதார் விவரங்களை உள்ளிட்டு ஓடிபி மூலம் சரிபார்க்கவும். உங்கள் கல்வி மற்றும் தனிப்பட்ட விவரங்களை சமர்ப்பித்து உங்களுக்கு விருப்பமான துறையை தேர்ந்தெடுத்து விண்ணப்பத்தை பூர்த்தி செய்யலாம்.